கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். அமாவாசை என்ன பண்ணணும்? தர்ப்பணம்னா அமாவாசை தமிழ். அமாவாசையாக வேறு எதனாவா பேர் எதுக்கு? அமாவாசை வேறு பேர் எதனா இருக்குதா? அமாவாசைக்கு வேறு பேர் இல்லை. இல்லை, அமாவாசைக்கு வேறு எதனா பேர்? தர்ப்பணத்துக்கு வேறு தர்ப்பணம் பண்ணுறாங்க. பிண்டம் கொடுக்குதா? பிண்டம் கொடுக்குறதுக்கு கர்மாந்திரத்துக்கு தர்ப்பணம். சரி, செத்தவங்களுக்கு தர்ப்பணம் பண்ணணுமாம்மா அமாவாசைக்கு? அதுனா நான் என்ன பண்ணோம்? சரி, நீங்கள் அமாவாசைக்கு தர்ப்பணம் கொடுத்ததை பற்றி நான் பேசணும். யார் கொடுக்குறாங்களோ அவங்க தானே பேசணும். நான் எங்கள் அப்பா செத்துட்டு பிறகு அமாவாசைக்கு தர்ப்பணம் கொடுக்க போனேன். நான் எங்கள் அப்பா செத்துட்டு பிறகு இது கூட பிக்கா இருந்தாக்கா இதெல்லாம் கூட சொல்லுங்கிறான்னுவாங்க. என்ன பண்ணுறது? நிறைய பேர் போயிருப்பாங்க. நான் காரில் போய் தூங்கிட்டேன் நிம்மதியாக. அது பன்னெண்டு ஒரு மணி ஆயிடுச்சு, கூப்பிட்டாங்க. ரெண்டு மணி ஆயிடுச்சு. வீரராகவர் கோயில் இருந்ததில்ல, அங்கே தான் போய் கொடுக்கணுமாமே அந்த குளத்தாண்ட. அது அநியாயத்துக்கு நாற்று வச்சு போய் ஒரு மாதிரி இருந்தது. தூர் வராமல் அது ஆமாம் கப்புன்னா கப்பு அந்த மாதிரி கப்பு வச்சுங்குது. அதில் எல்லாம் உட்காந்துன்னு அவன் அவன் ஐம்பது நூறு வச்சுன்னா அவனுக்கு ஒரு அசிஸ்டன்ட் வச்சுக்கிறான். ஓடி போய் அதே தேங்காய் இங்கே வாங்கி போய் அங்கே கொடுக்குது, அங்கே வாங்கி போய் இங்கே கொடுக்குது. இது ஒரு வேலையை வச்சுக்கிறான். உடைக்கே மாட்டேன்றான். தேங்காய் துணி அதெல்லாம் அப்படியே வச்சு வச்சு அப்படியே வச்சுட்டு அப்படியே எடுத்து திருப்பி எடுத்து போய் அப்படியே தர்ப்பணம். உசாரா அந்த தேங்காய் ஒடி, அதை பண்ணு இதை பண்ணு அவன் சொல்லிட்டா தான். ஏங்க ஒடியா என்ன எனக்கு தானே குடிக்கிறீங்க, நான் அப்புறமா வச்சு வச்சுரு எடுத்துன்னு போ. ம் தர்ப்பணம் தம தமாசா மாறிச்சு. இப்போது எல்லா சடங்கும் என்னாச்சுன்னா இன்றைய காலகட்டத்தில் கட்டாயமாகவும் தமாசாவும் பெருமைக்குரியதாகவும் தான் இருக்குது. எதுடா அந்த சாமிக்கு சாத்துப்படியெல்லாம் மாட்டுறான், எதுடா அங்க பிரதர்சனம் செய்கிறான்னு கேட்டிங்கன்னா பத்து பேர் மதிக்கணும், அந்த மாதிரி ஆயிடுச்சு. சந்தன காப்பு போர்டில் வர போடுவாங்க. அந்த திருப்பதி போனீங்கன்னா அங்கே கோயிலில் டொனேஷன் பண்ணவங்க பேர்லாம் இருக்கும், பார்த்துட்டீங்களா? அது சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுன்னு வீட்டில் ஃபோட்டோ போட்டு பிரேம் பண்ணவங்களாங்கிறாங்க. ஆமாம், கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. யாருக்கே? பெருமாளுக்கு. பண்ணது பார்த்தது இல்லையா நீங்கள் அந்த மாதிரிலாம்? ஆ, திருக்கல்யாணம் பண்ணால் அதுக்கு இவ்வளோ ரூபாய் லட்சம் லட்சத்தி ஒரு ரூபாய் ரூபா சொல்லியிருப்பாங்க. அது ஊஞ்சல் சேவைக்கு இதெல்லாம் இருக்கும். அது ஒரு சர்டிஃபிகேட் ஒன்று கொடுப்பாங்க, எடுத்து வந்து மாட்டிக்கலாம். இப்போ டிப்ளமா பட்ச மாதிரி அது.
இது பார்த்தது இல்லையா நீங்கள்? அது மாதிரிலாம் என்ன தமாசா சிரிக்கிறீங்க. ஒரு சாமியார் போட்டோ ஒன்று வாங்கி வந்து மாட்டுவானுங்க, ஆறு மாதம் பார்த்து அதுல வந்து திருநூறு கொட்டும். அது மாதிரி பத்து பேரை கூப்பிட்டு காட்டுவானுங்க, இவனுக்கு போய் போட்டோ வாங்கி வந்து மாட்டிப்பாங்க. இந்த மாதிரி பார்த்துக்கிறீங்களா? போட்டோவில் திருநூறு கொட்டி பார்த்துக்கிறீங்களா? ஆ அதான் அது அவ்வளோ வல்லமை பொருந்தவர் அவர். ம் அந்த மாதிரி போட்டோ அது. நீ மாட்டி எங்கன்னா போய் ஃபோட்டோ பிரேமில் போய் போட்டோ எடுத்து வந்து மாட்டி திருநூறு வரல நீ எத்தனை வருஷம்னாலும் வராது. ஏன்? அது வாங்க வேண்டிய இடத்துல வாங்கி வைக்க வேண்டிய இடத்துல வச்சாதான். காற்றுப்படாத இடத்துல வச்சேன்னா வராது. அது ரசாயன மாற்றம் ஏற்பட்ட பிறகு ஒரு நாள் திருநூறு கூட்டம் வந்து என்கிட்ட சொல்லுவாங்க, ஐயா நான் பார்த்தேன், ஆமாம் நான் கூட பார்த்தேன், ஆ மாதிரி அதிசயம் எல்லாம் நடக்கும். அது மாதிரி அமாவாசை தர்ப்பணம் பண்ணுறது ஒரு ஸ்டைலு. குடும்பம் ஆனந்தம் எல்லாம் போய் அதில் வந்து குடும்பத்தில் தான் இருக்கணும், மருமக தான் செய்யணும்னு நாத்தனார்கள் கூட சண்டை வந்துடும். நாங்கள் இந்த வீட்லேயே வந்து இங்கேயே வந்து இங்கேயே வந்துக்கிறோம், என் பொண்டாட்டி பிரச்சனையே கிடையாது, எவனா பண்ண போங்கன்ட்டு. எங்கள் அக்கா தங்கச்சி தான் உட்காந்து பண்ணிங்க அந்த ஆளுங்க எங்கள் அப்பான்ட்டு. இது தமாஷா நடக்கும். இதெல்லாம் பார்த்துக்கிறீங்களா? குடும்பத்துக்குள்ளே குழப்பம், உள்ளவன் குடும்பத்துக்குள்ள வந்துட்டானேன்னுவாங்க. அல்ப விளையாட்டு நடந்தா தான் உள்ளே வந்துக்கிறேன், நீங்கள் கூப்பிட கட்டிட்டு நான் வருவேன். என்னை கேள்வி கேட்டீங்களா இல்லையா? இப்போ அமாவாசைக்கு தர்ப்பணம் பண்ணணுமா வேணாமா நீங்கள் தான் முடிவு பண்ணணும். நாத்தனா இருக்குதுன்னா பிடிக்கலன்னு வச்சுக்கோ, அக்கா தங்கச்சி பிடிக்கல, இதான் சண்டை போட்டு தெத்திடணும், இதோட லிங்கே வச்சுக்கூடாதுன்னா தர்ப்ப அமாவாசை தர்ப்பணம் கொடுக்கணும். கொடுத்துட்டு எங்கள் அப்பாவுக்கு ஏர்வையாவது என் அக்கா தங்கச்சி தான் பண்ணணும்னு சொன்னா பொண்டாட்டி ஒன்றா கூட கோச்சிப்பா, டைவர்ஸ் வரையும் கூட போகலாம். அதுவும் இல்லை, அதுவும் சாமர்த்தியம். பொண்டாட்டி வானா என்ன டைரெக்டாக சொல்லாமல் இந்த மாதிரி இன்டைரக்டாக கோத்து விட்டு என்ன பண்ணிடலாம். ம் இல்லை, ஆம்பளைங்களுக்கு இதெல்லாம் தெரிய மாட்டேங்குது. இந்த இந்த வேலையெல்லாம் பொம்பளைங்க தான் பண்ணுவாங்க. நான் சொல்கிறேன், நீங்களும் என்ன பண்ணுங்க, ஏன் ஒரு காலத்துல இப்படி தான் ஆகிட்டீங்க, என்ன பண்ணுறது? ஏன்னா ஒரு காரணம் சொல்லி வெளியே அனுப்பிச்சிடணும்ல. ஆமாம், வரும்போதே எத்தனை நாள் தான் ஆஃபீஸ்லேருந்து தலைவலியோடு வருவீங்க. இந்த மாதிரி ஒரு காரணத்தை சொல்லி ரெஸ்ட் எடுத்துங்கன்றேன் நான். அமாவாசையில் தான் தர்ப்பணம் கொடுக்கணும்லாம் அவசியம். ஒருத்தரும் ஒருத்தர் மறிச்சிட்டார், போயிட்டார், செத்துட்டார், காணாமல் போயிட்டார். அப்பாவோ அம்மாவோ அண்ணனோ தம்பியோ வேண்டப்பட்டவர். அந்த காலத்தில் ஒரு சடங்காக வச்சுக்கின்னு அவங்க பாவம் அவங்க வேலை வெட்டி இல்லாமல் இருக்கிறாங்க. அவங்க வந்து சுற்றிங்கிறாங்க, இல்லை குடியும் பொண்ணு பூணல் பொண்ணு சுற்றிங்கிறாங்க. அவங்களுக்கு வேலை இல்லைல்ல, என்ன பண்ணுறது? நம்ம சம்பாரித்து வச்சுன்னுக்குறோம். அவர் பார்த்தாரு, இவன் சம்பாதிச்சு சும்மா வச்சுக்கிறானுங்க, நீங்கள் தர்ப்பணம் பண்ணுறான்னு என்ன பண்ணுவார்? ஒரு மாடு கொடு, ஒரு இடம் கொடு, அப்படிலாம் மாடெலாம் கொடுப்பாங்க. நீங்கள் நினச்சிக்காதீங்க தர்ப்பணம்னா உரம் தேங்காய் பழம் கொடுலாம் சும்மா மாடு கொடுப்பாங்க, இடம் கொடுப்பாங்க, ஒரு இவ்வளோ காணினி எழுதியெல்லாம் வைப்பாங்க. வசதியை பொறுத்துது. தெரியுதா என்ன கதை என்ன? அப்போ எதுக்கு சடங்கு சொல்ல சொல்லிடுறாங்க? வருமானம், வியாபாரம். அது ஒரு வியாபாரம். இப்போ செல்ஃபோனில் உனக்கு இப்போ சொல்கிறாங்களே, த்ரீ டி இதெல்லாம் இருக்குது, டச்சு ஸ்க்ரீன்லாம் இருக்குது, அதெல்லாம் வந்து நீங்கள் மேலே வந்து ஸ்க்ராட்ச் கார்டெலாம் வச்சு ஓட்டணுன்னா ஆளாளுக்கு ஒன்று ஒன்று சொல்லிக்கிட்டுனா இல்லையா? தின்னார் இது நூறுரூபா, இது இரநூறுபா அப்படிலாம் வியாபாரத்துக்காக என்ன பண்ணுவாங்க? எல்லா பொருளும் என்னது தான். அந்த காலத்தில் வியாபாரம் என்ன தான்? இதான் நாங்கள் கடவுள் கூட ஸ்ட்ரைட்டாக பேசுவோம். ஆமாம், அது சேர்த்து உங்களுக்கு எங்களுக்கு லிங்க் இருக்குது. அசலாம் காக்கா முரசக்கார சசலாம் மரகே சாயி கானா அங்கே போயிடும்.
நீங்கள் எதுவுமே தர்ப்பணம் அவங்களுக்கா கொடுக்குறீங்க? யாருக்கு குத்திங்க? யாருக்கு இல்லையா குத்திங்க? ஏன் அவங்க ஒரு மெசஞ்சராக இருந்துக்கிறாங்க. குத்த உடனே இப்போ அமாவாசைக்கு தான் வருமானம் வரும், அதையும் கத்தான் பாவின்னுவாங்க. யாரு என்ன பண்ணுங்க? உங்கள் இஷ்டம், ஏதோ இருக்குது. இது ஒரு சந்தர்ப்பமாக்கி அவருக்கு கொடுக்கலான்னா கொடுக்கலாம். குடும்பத்தில் பிரச்சனை இருக்குது கொடுக்கலாம். அப்பா மேலே அப்படியே பாசமாக இருக்கணும்னு காமிக்கணும் வரும். சொத்து பிரச்சனை இருக்கு, ஏன் அதுக்காகவே தர்ப்பணம் கொடுப்பான். ஏன் கொல்லி போட விட மாட்டாங்க தெரியுமா? கொல்லி போடுறவங்க தான் சொத்துன்னு இருந்தது அந்த காலத்தில். இப்போ சட்டம் அதெல்லாம் மாற்றிட்டாங்க. அப்பா புள்ள பொண்ணு எல்லாருக்கும் அப்பா பெற்றதுன்னா அப்பா சம்பாதிச்சதுன்னா பொண்ணு பிள்ளைகள்லாம் சமமாக தான் அப்படின்னு சொல்லியாச்சு. அதனால் இப்போ என்ன பண்ண முடியாது, நீ கொல்லி போடல, பொண்ணு கொம்பு கொல்லி போடல, அதனால் அவளுக்கு கிடையாதுன்னே சொல்லுவாங்க. பொம்பளை ஏன் கொல்லி போட மாட்டானுங்கன்னா சொத்துல பங்கு கேட்க போகிறான்ட்டு. அவருக்கு ஒரு பொண்ணு தான் பிறந்திருக்கும், ஆனால் மருமகனை போட சொல்லுவாங்க, இல்லை பக்கத்தில் அண்ணன் தம்பியில் போடுவாங்க, அதுக்கு ஒரு பங்கு வர கொடுப்பாங்க அந்த காலத்தில். இந்த காலத்துல எல்லாம் அதெல்லாம் தர்ப்பணம் கொடுக்கறதும் கொடுக்காததும் உங்கள் நம்பிக்கையாக இருந்தால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? சிவயோகி கேட்டால் என்ன பண்ணுவார் பாவம், உங்கள் இஷ்டம் வச்சுங்கிறீங்க. சரி, யாருன்னா ஒருத்தர் கொடுக்கணும், யாருன்னா ஒன்று என்ன பண்ணுங்க, தர்ப்பணம் பண்ணுறதா நினச்சின்னு எனக்கு தான் கொடுத்துருங்கன்ற நான். நான் அதெல்லாம் வானான்லாம் சொல்ல மாட்டேன். ம் எல்லாத்தையும் காசாக்கி தர்ப்பணம் பண்ணுறதுக்கு ஒரு லிஸ்ட்டு என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் சொல்லி இதெல்லாம் வாங்குந்தா ஒரு லிஸ்ட்டு மட்டும் நான் அது வாங்க கூட மாட்டேன். அவர் வாங்கி வாங்கி மாற்றி கொடுத்துங்கிறாரு, நான் அது கூட செய்ய மாட்டேன். டைரெக்டாக பணம் மட்டும் கொடுத்துட்டு வாங்கி எண்ணி பையில் போட்டுப்பேன். ஏன் ஏற்கனவே கமெண்டில் எழுதி வச்சுருக்காங்க, இந்த ஆளுண்ட போகாதீங்க பணம் பிடிங்கிட்டு வான்ட்டு. தர்ப்பணம் பண்ணுங்க, பணமாக பண்ணுங்க, அதை சிவயோகி கிட்ட கொடுத்து பண்ணுங்க. நான் சொல்கிறது ட்ரஸ்ட் அக்கௌண்ட்டு பாருங்கள், அதுக்கு அமுச்சு விட்ருங்க, போயிடும். யாருக்கு யாருக்கு தர்ப்பணம் பண்ணுறீங்களோ என்ன பேர் சொல்கிறீங்கன்னா நான் நமசிய கமசியன்னு சொல்லிட்டுருவோம், அவ்வளோதான். கோவிந்தசாமி நமசிய அப்படின்ட்டா மேட்ரு முடிஞ்சிச்சு. நம்ம ரொம்ப நேரம்லாம் பேச வேண்டியதே இல்லை. நமக்கு வர கடவுள் தெரியல, சைட் அடிச்சிட்டா போதும் ஓகே அப்படின்னு இல்லை. உண்மையாக அதுதான் நன்றி உணர்வோடு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, செத்த ஒரு காலமாக வச்சு நாலு பேருக்கு என்ன பண்ணலாம், உதவி பண்ணிட்டு போகலாம். எனக்கு கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, பக்கத்து வீட்டுக்காரருக்கு கொடுக்கலாம். அந்த வயசில் செத்து போன ஒரு அப்பா இருப்பாங்கன்னா அந்த துணியை திரும்ப யாருக்கு கொடுக்கலாம்? அந்த மாதிரி யாரோ ஒரு ஏழை மனுஷன் இருப்பான், கொடுத்துட்டு போயிடலாம். நல்லது. ரகசியமாக போய் கொடுத்துட்டு வந்துடலாம். பையில எல்லாத்தையும் போட்டு, எங்கள் அப்பாவுக்கு இருந்தால் நான் செஞ்சுருப்பேன், இல்லை எங்கள் அப்பா குடிப்பார், எங்கள் அப்பா துணிமணியெல்லாம் போடுவார், இந்த கலர் தான் அவருக்கு பிடிக்கும், வேஷ்டி சட்டெலாம் எடுத்துக்க வச்சுக்கோ போ. எப்படியும் ஒரு பத்து கிலோமீட்டருக்குள்ளே இருப்பான் எவனா ஒருத்தன். இல்லைனா சார் ஒயின் ஷாப்புக்கு போ, நிறைய பேர் அங்கே டச்சு குடி குச்சின்னு இருப்பானுங்க, அந்த இத்து இத்து குச்சின்னு இருப்பானுங்கல்ல, அவங்ககிட்ட அந்த குத்துன்னு வச்சுக்கோ, அப்படியே அவன் வேண்டிப்பான். அவன் சொல்கிறது தான் உனக்கு உங்கள் அப்பாவுக்கு மந்திரம். அவன் சொல்கிறான் பாரேன், நல்லா இருக்குன்னு ஒன்று சொல்லுவான், அது உங்கள் அப்பாவுக்கு போய் என்ன ஆகிடான், சரி எவனோ ஒருத்தன் புண்ணியமாக செத்தான் பொழுதுறான், இல்லை செத்த பேருக்கும் நமக்கு என்ன வந்துக்குதே இந்த மாதிரிலாம் வந்ததுன்னு சொன்னால் கரெக்டாக ஏர்வி ஆகுமா இல்லையா? அந்த அளவுக்கு நல்ல ஜென்மம் கிடைக்கும். இனிமேல் போய்ட்டு நீங்கள் அமாவாசை அமாவாசைக்கு என்ன பண்ணுங்கள், ஒயின் ஷாப் போயிட்டு இந்த ஏழை மனுஷனுக்கு பொம்பளை இருந்தாலும் பரவாயில்ல, புடவை கொடுத்தீங்கன்னா பொண்டாட்டி எதுவுமே கொடுத்துருவான், மேட்ரு இல்லை. பொண்டாட்டி கொடுக்குறானோ இல்லை யாருக்கு கொடுக்குறானோ அது அவன் பிரச்சனை, ஆனால் சந்தோஷமாக கொடுப்பான். என்ன சொல்கிறது, இனிமேல் போட்டு அமாவாசை தர்ப்பணம்னா என்ன பண்ணுங்க, எதனா என்ன பிடிக்குமோ அதை வாங்கி எல்லாத்தையும் வச்சு ஒரு ஏழை கிட்ட எடுத்து போய் அதுக்கு தகுதியானவங்க கிட்ட கொடுத்துருங்க. அந்த அந்த ஜென்மம் நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம், நல்லது.